அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க ஆஹா இனிமே இந்த ஊரில் நாம தான் லட்சாதிபதி ஆமாம் ஆனால் பத்து லட்சத்தை என்ன பண்ணுறது வட்டிக்கு விட்டா என்ன வீடு கட்டி வாடகைக்கு விடலாம் வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் சரிப்பட்டு வராது வேற என்ன பண்ணலாம் ாம பேில் போட்டுட்டு வர்ற வட்டியை வாங்கி குடும்பம் நடத்த வேண்டியதுதான் ஏன் மாமா கூப்பிட்டிங்களா ஏண்டி உங்கள் அப்பா சொன்ன மாதிரி எல்லா ஆசையும் நிறைவேற்றி வாரம் ஒன்று ஆச்சு இன்னும் சைலண்ட்டாகவே இருக்க அடைய என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க என்ன பண்ண சொல்கிறதா ம் உங்கள் அப்பா அதாவது என் மாமனார் சொன்ன அந்த பத்து லட்சம் ரூபா பணம் எங்கே இருக்கு முதல்ல அதை போய் எடுத்துட்டு வா ஐயோ கடவுளே இப்போ என்னத்த சொல்லி சமாளிக்கிறது ஒரு வாரம் எதையுமே கேட்காம இருந்த மனுஷன் இப்போ கூப்பிட்டு வச்சு கேட்குறாரே என்னடி ஒரு மாதிரியா பார்க்கற அது வந்து அது வந்து அதான் வந்துட்டியே விஷயத்தை சொல்லு என்ன மன்னிச்சிடுங்க மாமா எங்க அப்படும் நானும் சொன்னதெல்லாம் பொய் என்னது பொய்யா ஆமாங்க உங்களுக்கு தான் நான் பொய் சொன்னேன் ரொம்ப பிடிக்குமே ஐயோ மாமா ஏமா என்ன அறையுறிங்கயோ ஏண்டி அப்பணும் மவுலுமா சேர்ந்து பொய்ய சொல்லி என்ன கடங்காரன்னு ஆக்கிட்டீங்களடி ம்மா அது ஏமா திருப்பி திருப்பி அறையுறிங்கோ வலிக்குது மாமா ஏண்டி கையில் அடித்ததே வலிக்குதுன்றியே குப்பை நெஞ்சில் நெஞ்சல் அடிச்சிட்டு போயிட்டானே எனக்கு எப்படி வலிக்கும் சாப்பிட்ற மனுஷன் சும்மா சாப்ப வேண்டியது என்னாடி எதுக்கு என்னை கூப்பிட்டு கடைசி ஆசை அது இதுன்னு சொல்லி அப்படியே ஒரு பட்டியலை போட்டு இப்போ என்னை கடங்காரன்னு ஆக்கிட்டு போயிட்டான அடி ஒண்டி குடிசையில் அடைஞ்சு கிடந்த உங்கள் அப்பனுக்கு பந்தா என்னடி வேண்டி கிடக்குது அதுவும் செத்ததுக்கப்புறம் பந்தா உடம்பு எடுத்தினானா அதுவும் இல்லை தெருவுக்கே கரியும் சோறும் ஏண்டி டி தெருக்காரங்கெல்லாம் வந்து உங்கள் அப்பங்கிட்ட யோ நீ செத்ததும் எங்களுக்கெல்லாம் கறிசோறு பொடியான்னு கேட்டாங்களா இல்லை மாமா எதுக்குங்க மறுபடியும் அறையிறீங்க ஒரே கண்ணத்தில் ரெண்டு வாட்டி அறையிறீங்களே வலிக்குது மாமா உண்மையை சொல்லு இதுக்கெல்லாம் யார் காரணம் நான் தான் மாமா காரணம் மாமா இந்த கணத்தில் அறிய வேண்டியது தானே ஒரே கண்ணத்தில் எத்தனை வாட்டி அறையுவீங்க எதுக்கடி ரெண்டு பேரும் திட்டம் போட்டு என்னை இப்படி கவுத்தீங்க இல்லைன்னா எங்கள் அப்பா ஆனால் அதை மூணமாக போயிருப்பாரு மாமா அதுக்குன்னு நான் தான் கிடச்சேண்ணா மன்னிச்சிடுங்கம்மா அம்மா மன்னிச்சிட்டா கடல்லாம் அடைஞ்சிருமா என்னது பயங்கரமாக யோசிக்கிறாரு ஆஹா கோபமாயிட்டார் அம்மா எப்பா இந்த மனுஷன் அரைஞ்சே கொண்டுடுவான் போல இருக்கு கை விட மாட்டேன்னு எங்கள் அப்பன்ட்டு சத்தியம் பண்ணி இப்படி கையால் பலார் வளாருன்னு அரையிற அடே மனுஷன் ஏண்டி ஒரே ஒரு பொய்யை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன் அதுக்குன்னு பத்து பத்து லட்சம்னு வாய்க்குசாம ஒரு பொய்ய சொல்லிட்டு ஏடி காலம் முழுக்க என்ன கடங்காரனா ஆக்கிட்டே ஏடி இதுக்கு மேலே உன் கூட வாழ்ந்தா நாளைக்கு பத்து கோடினு வாய்க்குசாம ஒரு பொய்ய சொல்லுவடி எங்க எங்கள் அப்பாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மறந்துடாதீங்க மேம் ஆஹா இதுக்குத்தான் அந்தாலும் சத்தியம் வாங்கினானா ஆஹா என்ன பிரமாதமாக பின் விளைவுகளை முன்கூட்டியே அந்தாலும் யோசிச்சிருக்காயா உங்கள் அப்பனுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன் தான் கிடைக்கும் ஏன் மாமா அப்படி சொல்கிறீங்க நீங்கள் ஒரு மாப்பிள்ளை தானே செஞ்சேன்னா குறைஞ்சி போயிடுவீங்களாக்கு எத்தனை வீட்டில் தான் மாமனார் மாப்பிள்ளைக்கு செய்வாங்க மாப்பிள்ளை மாமனாருக்கு செய்யக்கூடாதா அப்பா ஏண்டி டிக்கேண்ண பேசுகிறியா ஆமா ரொம்ப அடிக்கிறீங்க அப்படி தாண்டி அடிப்பேன் என்ன செய்வேன் வேண்டாம் மாமா வலிக்குது நல்ல வலிக்கட்டும் அழுதுவ மாமா அடிக்கிறதே நீ அழுகணுன்றதுக்காக தான் டிஷ் ஆ கையை பிடிச்சிட்டா என் டி எவ்வளோ தைரியம் இருந்தால் அரே வர்றப்ப என் கையை பிடிப்பா எப்பா யப்பா அடி நீ பாட்டடி நானும் என் தான் மாமா தாங்கிறது புர்சு நஜினு வார்த்தை இந்த பொல போலக்குறீங்களே மாமா ஏமா மாமா வலிக்குதுங்களா லைட்ட அவ இன்னும் ரெண்டு ஓடட்டுங்களா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்